நம்ம மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் 2 ஸ்பூன் வர்ற மாதிரி ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம், வெந்தயம், 10 பல்லு பூண்டு, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் வத்தத்தூள் சேர்க்குறேன், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி போல், அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இனி குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இனி குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இனி குழம்ப மூடி வச்சிடுவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த டைமில் நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. லைட்டாக மல்லி இலை இருந்தால் தூவி இறக்கிக்கோங்க. மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.